ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களோட முடி எவ்வளோ ஃப்ரிஸியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒல்லியாக இருந்தாலும் சரி, அதை அடர்த்தியாக மாற்றி உங்களோட முடியை ப பல பல பலன்னு மாற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுங்க. நான் சொல்ல போகிற இந்த ஹேர் பேக் ரொம்ப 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 சிம்பிளான ஹேர் பேக். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாங்க. ஆனால் ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ஹேர் பேக்கோட தாங்க வந்திருக்கேன். பெண்கள் எல்லாருக்குமே முடி நீளமாக இருக்கணும், அடர்த்தியாக இருக்கணும், பயங்கர ஷைனிங்காக இருக்கணும், பார்லர் போன லுக் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் ஆசைப்படுவாங்க. இந்த ஒரு ஹேர் பேக் அது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுங்க. உங்களுக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனை இருந்தாலும் அதையும் சரி பண்ணி உங்களோட முடியை இப்போ இருக்கிறத விட நாலு மடங்கு அடர்த்தியாக்குறதோட உங்களோட முடியை பயங்கர ஷைனிங்காக மாற்றுங்க. அதனால் நான் சொல்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களோட ஹேர் பேக்கை ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணாதான் அதுக்குரிய கரெக்டான ரிசல்ட் கிடைக்குங்க. அதனால் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஹேர் பேக்கை நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி இந்த ஹேர் பேக் நான் ட்ரை பண்ணி எனக்கு ரிசல்ட் கொடுத்த ஹேர் பேக் தான். அவங்க கேட்டதுனால இதை நான் வீடியோவாக எடுத்து போடுறேங்க. போல் உங்களுக்கும் ஏதாவது ஹேர் பேக் போடணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு தான் இந்த ஹேர் பேக் நான் ரெடி பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தாங்க. ரெண்டாவதாக நான் எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீடு தாங்க. இந்த ஃப்ளாக்ஸீட் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்குங்க. ஃப்ளாக்ஸீடில் அவ்வளோ சத்து பொருட்கள் இருக்குங்க. முடி வளர்ச்சிக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்பவே உதவி செய்யுதுங்க. நம்மளோட ஃபேஸ் வந்து பளபளன்னு மாறணுமா, நம்மளோட முடி பளபளன்னு மாறணுமா, அடர்த்தியாக வளரணுமா, எல்லாத்துக்குமே இந்த ஆளி விதை வந்து ரொம்பவே உதவி செய்யுதுங்க. ஃப்ளாக்ஸீடோட ஜெல்லு வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்பவே சுலபமான விஷயங்க. ஒரு கப்பு ஃப்ளாக்ஸீட் எடுத்தீங்க அப்படின்னா மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஆளி விதை நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட போகிறோங்க. இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்து ஆற வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெல் வந்து சூப்பராக கிடச்சிருங்க. ரொம்ப ஈஸியாகவே ஃப்ளாக்ஸீட் ஜெல் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கஷ்டமே கிடையாதுங்க. கரெக்டாக இருபது நிமிஷம் நீங்கள் குக் பண்ணி எடுத்தாலே சூப்பரான ஜெல் வந்து நமக்கு கிடச்சிருங்க.
ஃப்ளாக்ஸீடில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கனால நம்மளோட முடி வளர்ச்சியை பயங்கரமாக தூண்டி விடுங்க. நம்மளோட முடிக்கு வந்து ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னராகவே இருக்குங்க. நம்ம வந்து கெமிக்கல் கண்டிஷ்னர் போடணும்னு அவசியமே இல்லை. நம்ம முடியை வந்து பல பல பலன்னு மாற்றுறதோட நம்மளோட முடி வளர்ச்சியை நல்லாவே தூண்டி விடுங்க இந்த ஃப்ளாக்ஸீடு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஸ்ப்ளிட் அண்ட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறப்ப அது எல்லாமே சரியாகி நம்மளோட ஹேர் வந்து ட்ரைனஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதுபோல் வேர்லேருந்தே முடியை வந்து அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுங்க. பேபி ஹேர்ஸ் இந்த ஹேர் பேக் வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக உங்களுக்கு முடி வந்து வளர்றதை நீங்கள் கண் கூடவே பார்க்கலாங்க. இப்போது இருபது நிமிஷம் கழித்து கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஃப்ளாக்ஸீட் ஜெல் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ இந்த ஃப்ளாக்ஸீட் ஜெல் வந்து ஆறிடுச்சு அப்படின்னா சூடாக இருக்கப்பவே வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆறிடுச்சுன்னா ஃபில்டர் பண்ண முடியாது அப்படிங்கிறனால சூடாக இருக்கும்போதே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. வெறுமனே இந்த ஃப்ளாக்ஸீடோட ஜெல்லை மட்டும் நமக்கு அப்ளை பண்ணாலே நமக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. ஏன்னா ஃப்ளாக்ஸீடில் விட்டமின் இ இருக்கிறதுனால நம்மளோட முடியை வந்து பயங்கர அடர்த்தியாக மாற்றுறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. இது வந்து நேச்சுரலாக விட்டமின் இ வந்து ஃப்ளாக்ஸீடில் இருக்குங்க. நம்ம இதுக்காக விட்டமின் இ கேப்சூல் வாங்கி போட்டு நம்மளோட முடியை வளர்க்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. இப்போ நம்மளோட ஃப்ளாக்ஸீட் ஜெல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஹேர் பேக் போட பிடிக்காதவங்க கூட இந்த ஃப்ளாக்ஸீடோட ஜெல்லை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்மெல்லும் சரி உங்களுக்கு ரிசல்ட்டும் சரி சூப்பராக இருக்கனால பத்து வயசு குழந்தைங்கள்லேருந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணலாங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தலை குளிக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் மைல்டான சூடில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கூலிங் தண்ணி யூஸ் பண்ணாமல் வெது வெதுன்னு இருக்க தண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து கோல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. ஒரு மிக்சி ஜாரில் சாப்பாடையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ளாக்ஸீட் ஜெல்லையும் ஊற்றிட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இந்த ஹேர் பேக் வந்து கையில் தொடும்போதே வந்து பயங்கர ஷைனிங்காக பயங்கர வலுவலுன்னு இருந்துச்சுங்க. இதை நான் கையில் எடுத்து பார்க்குறப்பே என்னோடய கை வந்து பயங்கர பளபளன்னு மாறிடுச்சுங்க. இதை நீங்கள் ஹேருக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. உங்களோட உங்களோட முகத்துக்கும் இதை வந்து ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா முகமுமே சூப்பராக பளபளன்னு மாறிடுங்க. இந்த ஒரு ஹேர் பேக் உங்களோட முடியையும் சரி உங்களோட ஸ்கின்னையும் சரி பயங்கர பளபளன்னு மாற்றுங்க. பார்லர் போன லுக்கு வந்து இந்த ஹேர் பேக் கொடுக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு இந்த ஹேர் பேக். இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது அப்படியே கை வச்ச உடனேமே வந்து முடி ஷைனிங்காக மாறுறது நல்லாவே தெரிஞ்சிச்சுங்க.
இப்போது என்னோடய கை பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது. இதே மாதிரி தாங்க நம்மளோட முகமும் சரி நம்மளோட ஹேரும் சரி பயங்கர ஷைனிங்காக மாறிடுங்க. இப்போது இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிடலாங்க. இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் ஹேர் ஆயிலோ இல்லை தேங்காய் எண்ணெயோ வச்சு நல்லா சிக்கெடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பார்ட்டிஷனாக எடுத்து நீங்கள் வந்து ஹேர் பேக்கை அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாங்க. உங்களோட முடியோட வேர் பகுதியிலேருந்து நுனி பகுதி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இந்த ஹேர் பேக்கை அப்படியே விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்குங்க. இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ், நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயிலும் நம்மளோட குக்கிங் ஆயிலையும் நீங்கள் இன்னும் வாங்கி யூஸ் பண்ணலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு ஆடி ஆஃபர் போய்கிட்டு இருக்குங்க. ரெண்டு டூ ஃபிஃப்டி எம்எல் வாங்குறவங்க எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. தமிழ்நாடுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும். முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு சிறந்த தீர்வு நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயிலுங்க. இன்னும் நம்மளோட ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம மரச்செக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தாலான மரச்செக்கு அப்படிங்கிறதுனால நம்மளோட எண்ணெயில் பிராணசக்தி அப்படியே இருக்குங்க. நம்மக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ண கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்மளோட ஹேர் ஆயிலும் சரி நம்மளோட குக்கிங் ஆயிலும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல ரிவ்யூஸ் கொடுத்து தொடர்ந்து நம்மக்கிட்ட ரீஆர்டர் கொடுக்குறாங்க. நம்மக்கிட்ட ஒரு லிட்டர்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. பல்காகவும் நம்ம ஆர்டர் எடுக்கிறோங்க. ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டரும் நம்ம ஆர்டர் எடுக்கிறோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ நீங்கள் கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட ஒரு லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு இப்போ மொத்த மொத்தமாக நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல ரிவ்யூஸும் நமக்கு கொடுக்குறாங்க. நம்மளோட குக்கிங் ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே டேஸ்ட் வைஸும் சரி கன்சிஸ்டன்சி வைஸும் சரி உங்களோட ஆயில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரிவ்யூ கொடுக்குறாங்க. நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லை கால் பண்ணியோ உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you all.